முதல்ல போய் தண்ணியை பிடிச்சிட்டு வந்துடுவோம். காலைல வேற அடிபம்பில் கும்பல் இருக்குமா இல்லையான்னு தெரியல. போனால் அங்கே அஞ்சு நிமிஷத்தில் வந்தாலும் சரி, அரை மணி நேரமாக ஆனாலும் சரி, எதுவும் நம்மளால சொல்ல முடியாது. சரி, ராக்கா ஏக்கா போகிறாங்க, அவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு கேட்போம். ஏக்கா ராக்கா ஏக்கா, அட சொல்லு மல்லிகா, என்ன தண்ணி பிடிக்க போலையா? அதாங்க அவங்கள்ட்ட கேட்கலான்னு இருந்தேன். கொலை அடியில ரொம்ப கும்பலோ? அதெல்லாம் இல்லம்மா, ஆளே இல்லை. நான் இப்போதான் ஒரு குடத்தை வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ இன்னும் ரெண்டு குடத்தை தூக்கிட்டு வரலான்னு தான் போயிட்டு இருக்கேன். அப்படியா? இப்போ வந்தா உடனே பிடிச்சிட்டு வந்துடலாமா? ஆமா, ஏன் ஒரு குடம் தான் இருக்கு, பின்னாடியே நீ வை, அப்புறம் நான் வந்து ரெண்டு குடம் முடிச்சுக்கிறேன். ஆ அப்படியா, சரி சரிக்கா, நீங்க போங்க, நான் இப்போ பின்னாடியே வரேன். ஆ சட்டுன்னு வந்துரு, அப்புறம் கும்பலாயிடும் பார்த்துக்க. ஆ ஆமாக்கா, வாஸ்தவம் தான், நீங்க போங்க, நான் பின்னாடியே வரேன். ஆ அடியே அடியே திவ்யா, அம்மா போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுறேன். நீ என்ன பண்ற, அஞ்சரை பெட்டியில மூணு ரூபா காசு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போய் மூணு ஒரு ரூபா சாப்பாடு வாங்கிட்டு வந்திருப்பா. நீ நான் அக்கா மூ மூணு பேரும் இன்னைக்கு தலைக்கு தான் ஊத்தணும், சரியா? ஏம்மா இன்னைக்கு காலங்காலத்துல எனக்கு வேலை சொல்லாதீங்கம்மா, நானும் கடைக்கெல்லாம் எங்கேயும் போகல. என்ன விளையாடிட்டு தெரியலையா? மரியாதை கடைக்கு போ. எவ்வளவு ஒரு வேலையும் செய்யலைன்னா நான் எல்லா வேலையும் பார்ப்பேனா? மூணு ஒரு ரூபா சேக்கா வாங்கிக்க, அம்பிட்டு தான் போயிட்டு வா. ஏம்மா நான் போகலங்கிறல்ல, இப்பதானே ஒரு வண்டி பேனை உன் தலையில இருந்து எடுத்தேன், மறுபடியும் போக மாட்டேங்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க? நேற்று கஞ்செல்லாம் எடுத்து வச்சுட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் தேய்ச்சி குளிச்சாதான், அப்புறம் நாளே வந்து பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிடும், தலை காயாது, அப்புறம் சளி பிடிச்சிக்கும், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலே குளிச்சிரு. இங்க பாரு, உன்கிட்ட கதை பேசலாம் எனக்கு நேரம் இல்லை. நான் சொன்னா நீ செய்யணும், அம்பிட்டு தான். அவள்கிட்ட காஃபி ஊற்றி கொடுனா கதை அளக்குற, நீ கடைக்கு போயிட்டு வானா கதை அளக்குற. என்ன ரெண்டு பேரும் உடம்பு வளையாம அப்படியே வீட்டில் உட்காந்துருக்கலாம் நினச்சிக்கிட்டீங்களோ? இங்க பாரு, இன்னைக்கு மூணு பேரும் தலைக்கு தேய்ச்சி தான் ஊத்துறோம்னு சொல்லிட்டேன். நான் தண்ணி பிடிச்சிட்டு வரத்துக்குள்ள நீ சேக்காங்காயமா நிக்கிற, நான் வந்து தலைக்கு தேய்ச்சி விடுவேன். மண்டைய மண்டையாவா வச்சிருக்க? நாளைக்கு இப்படியே இருந்தேன்னு வையேன், முடியெல்லாம் கொட்டி போய் மொட்டை மண்டையா தான் தெரியுவ. ஊர்பட்ட பேனு ஈரும் குடி கொண்டிருக்கு உன் மண்டையில தான். இதே தலைக்கு தேய்ச்சி குளிக்க மாட்டானா? அம்மா நான் ஷாம்பு வாங்கிக்கிறேம்மா, சீயக்கா வேணாம். இந்த கதையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காக சொல்லிட்டேன். இன்னைக்கு சீயக்கா கஞ்சி எடுத்து வச்சிருக்கேன், நல்லா வச்சு உனக்கும் உங்க அக்காளுக்கு தேய்ச்சி விடுறதான் என் வேலையே. மரியாதையே சீயக்கா வாங்கிட்டு வா, மூணு பட்டணமா வாங்கிட்டு வா. நான் போய் தண்ணி பிடிச்சிட்டு வரதுக்குள்ள நீ வீட்டுக்கு வந்திருக்கணும், பாத்துக்க. ஒருத்தையாவது சொன்ன வேலையை செய்யற ஆளுகளா நம்ம தொண்டை தண்ணியை வாங்காம ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது. இந்த சோப்பு கூட யாரோடது? உன்னோடதா? இல்ல மேரியம்மா, அது என்னோடதே இல்ல. நானும் வந்ததுல இருந்து யார் வச்சாங்கன்னு தெரியாம தான் நின்றுட்டு இருக்கேன். யார் வச்சாங்கன்னு தெரியாம எதுக்கு நின்றுட்டு கிடக்கணும்? அதை எடுத்து அந்த பக்கம் வைங்க, நம்மளும் தண்ணியை பிடிப்போம். ஆமா, ஒத்தரசு சொல்றதுதான் சரி. அதை தள்ளி விட்டுட்டு யார் முதல்ல வந்தீங்களோ அவங்க வைங்க. நான் தான் வந்தேன். ஆ அப்ப நீயே வை. ஆஹா, என்ன இம்புட்டு கும்பல் இருக்கு. இந்த ராக்கா எக்க கும்பலே இல்லை, நீ போய் தண்ணியை பிடிச்சிட்டு வந்தாங்க, இங்க இம்புட்டு கும்பல் இருக்கு. என்ன மல்லிகாக்கா இப்படி வாயை பொழுது நிக்கிறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, கும்பல் கம்மியா இருக்கும்னு நினைச்சு வந்தேன், நிறைய கும்பல், அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆமா ஆமா, கும்பல் இன்னைக்கு ஜாஸ்தி தான்.
ஆ எனக்கு தண்ணி வந்துடுச்சு. அடுத்து யார் வைக்கிறீங்க? அடுத்து நான் ஒரு குடம் முடிக்கேன். சரி சரி பிடிச்சிக்கோங்க. என்ன நடக்குது இங்க? ஏக்கா நாங்கள் யாருமே நடக்கலையே, என்ன நின்றுட்டு தானே கிடக்கோம். அதான் என்ன, நான் என் குடத்தை வச்சுட்டு போயிருக்கேன், அதை தட்டி விட்டு நீங்கள் தான் தண்ணி பிடிச்சிட்டு கிடக்கீங்க. அம்பிட்டு தைரியமா? அச்சோ, இந்த சிவப்பு குடம் உங்களோடதா? அது எங்களுக்கு தெரியாது பார்த்துக்கோங்க. சரி யாரோ வச்சுட்டு போயிட்டாங்கன்ட்டு நாங்கள் தான் இப்போ எடுத்து வச்சுட்டு நாங்கள் தண்ணி பிடிச்சோம். ஆமாம், நான் காலையிலே வந்துட்டேன், நான் தான் முதல்ல பிடிப்பேன். சரி யாருமே இல்லை, இன்னொரு குடத்தை எடுத்துகிட்டு வருவோன்ட்டு போனேன். அதுக்குள்ளே ஆளாளுக்கு வந்து தண்ணியை பிடிச்சிட்டு கிடக்கீங்க. அதனால என்னக்கா இப்போ நீங்கள் அந்த சிவப்பு குடத்தை பிடிச்சிக்கோங்க. ஆ ஆமாம், அடுத்தடுத்து நாங்களாம் முடிச்சுக்கிறோம். நான் ஒரு குடம் இல்லை ரெண்டு குடத்தையும் முடிச்சுட்டு தான் இடம் விடுவேன். அக்கா நியாயமாக பேசணும் பார்த்தீங்களா? நீங்கள் வச்ச குடத்தை பிடிச்சிக்கோங்க, பிறகு அப்புறம் அந்த குடத்தை பிடிச்சிக்கலாம். நானே இப்போ ஒரு குடம் தான் முடிக்கலான்ட்டு இருந்தேன். ஆமாம், ஒத்த ரசம் சொல்கிறதான் சரி. சரி தப்பில் ஏன் நீங்கள் சொல்லி தராதீங்க. நான் உங்களோட எண்பது வயசில் பெரியவ, இந்த தெருவில் எண்பது வருஷமாக குடியிருக்கேன், எனக்கு தெரியும் எது சரி தப்புன்னு. இல்லைக்கா காலைல நீ என்னை பார்த்தீல்ல, நான் தானே முதல்ல குடத்தை வச்சுட்டு இன்னொரு குடத்தை எடுக்க போனேன். ஆமாக்கா நான் தான் பார்த்தேனே. அப்புறம் என்ன சொல்லு? இல்லைக்கா இருந்தாலும் நீ வச்ச குடத்தை பிடிச்சிக்கிட்டு எடுத்துட்டு வந்த குடத்துக்கு அப்புறம் முடிச்சுக்க வேண்டியதானே. ஓ, நீ இவர்களோட சேர்ந்துட்ட, நேற்று வந்தவளுக்கு உனக்கு முக்கியமாக போயிட்டு அப்படிதானே? நம்ம எத்தனை வருஷம் பழக்கம், அதெல்லாம் உனக்கு முக்கியம் இல்லை அப்படிதானே? பா இந்த பஞ்சாயத்து எப்போ முடியும்? நம்ம வேற வெயிட்டை தூக்கிட்டு நிற்கும். இப்போ இறக்கி வச்சுட்டு வரலான்னா சண்டை முடிஞ்சு போயிடும். அப்புறம் எப்படி சண்டையை வேடிக்கை பார்க்கறது? கொஞ்ச நேரம் வெயிட்டோடய நிற்போம். சரிக்கா அதெல்லாம் என்ன, நீங்களும் ரெண்டு குடத்தையும் பிடிச்சிக்கோங்க. ஆ அது என்ன அது இதுன்னுக்கிட்டு எது நியாயமோ அப்படிதான் நாங்களாம் பேசுவோம். நீங்கள் சும்மா வந்துட்டு இப்போ வந்துட்டு அதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன்னா ஒத்துக்க முடியுமா? ஆளுக்கு ஒரு குடம், அப்புறமா நீங்கள் வேணா பிடிச்சிக்கோங்க. ஆமாம் ராக்கா அக்கா, பழகுன பழக்கத்துக்காக தான் சரி அந்த ஒரு குடத்தை பிடிச்சிட்டு போங்கன்னா நீங்கள் மட்டும் குடத்தை வச்சுட்டு போயிட்டீங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? சரி அந்த வச்ச குடத்தை பிடிச்சிக்கோங்க, இப்போ எடுத்துகிட்டு வந்த குடத்தை அப்புறம் பிடிச்சிக்கோங்க, ஆளுக்கு ஒரு ஒரு குடம் பிடிச்சிக்குவோம், அப்புறம் அடுத்து நீங்களே முதல்ல பிடிச்சிக்கோங்க. அப்படி தான் செய்ய முடியும். நீங்கள் மொதல் ஆளாக எல்லாத்தையும் பிடிச்சோங்கன்னு நினச்சா முடியாது. ஒரு பெரிய மனுஷங்கிற மரியாதை கிடையாது. என் குடத்தை கீழே தள்ளி விட்டு வச்சிருக்கீங்க. இந்த தெருவில் நான் எம்பிட்டு பெரிய சீனியர் தெரியுமா? ஆமாம், இது காலேஜு, நீங்கள் சீனியரு நாங்கள் ஜூனியரு. எல்லாத்துக்கும் தண்ணி சமந்தாக்கா. உங்கள் வீட்டில் மட்டும் ரெண்டு குடம் ரொப்பணும், எங்கள் வீட்டில் ஒரு குடம் ரொப்பணும்னு என்ன தலையெழுத்தா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. அவங்க வீட்டில் தண்ணி த தீரதான் செய்யும். எல்லாம் ஆளுக்கு ரெண்டு மூணு குடம் குடிக்க தான் செய்வோம். லைனில் நின்று கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. ஆமாம், அதான் ரூல்ஸு. ஓஹோ, என்கிட்ட எல்லாம் ரூல்ஸ் பேசுகிறீங்களோ? எல்லாம் அம்மட்டு பெரிய ஆளாயிட்டீங்க அப்படிதானே? மாயம்மா நீ ஒன்றும் பேசாமல் நிற்க, நீயும் உன் பழப்பு கண்ணு ரெண்டும் சொல்லி வை. எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு என்ன தானே தாக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க? தாக்குங்க தாக்குங்க. ஐயோ ஏக்கா, நான் ஒரு குடம் முடிச்சிருக்கேன், நீங்கள் எத்தனை குடம் வேணால் பிடிங்க. எனக்கு இன்னைக்கு இந்த ஒரு குடம் போதும். இங்கே பாரு பயமா, உன் வீட்டில் பிள்ளை குட்டி எதுவும் கிடையாது, அதனால நீ ஜாலியாக ஒரு குடத்தோட இருந்துப்ப. நாங்களும் அப்படியா?
நீ வேற தலையிடாத, பேசாம புடிச்ச குடத்தை எடுத்து நீ கிளம்பு. ராக்கா ஏக்கா கேட்டாங்களேன்னு சொன்னேன், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லப்பா, என்ன ஆளை விடுங்க. இப்போ முடிவை என்னன்னு சொல்றீங்க? ஏக்கா முடிவும் இல்லை முதலும் இல்லை. நீங்க எப்போ சிவப்பு குடத்தை பிடிச்சிக்கோங்க, அப்புறமா மஞ்சள் குடத்தை பிடிச்சிக்கலாம். இல்லையா நீ என்ன சொல்ற? ஏக்கா நீங்க ரெண்டு குடத்தை வேணாலும் பிடிச்சிக்கோங்கக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏமா மேரி நீ என்ன சொல்ற? ஒத்த ரோசை சொன்னாதான் நானும் சொல்றேன். நீங்க ஒன்று பிடிச்சிட்டு இன்னொன்று அப்புறம் முடிங்க. வேணாமா, எனக்கு தண்ணியே வேணாம். இந்த ரெண்டு குடம் தண்ணிக்கு உங்கள்கிட்ட இப்படி கத்தணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. நான் இன்னைக்கு கேனே வாங்கி வச்சுக்கிறேன். ஒரு கேன் முப்பது ரூபா, ரெண்டு வாங்கி போட்டால் முடிஞ்சு போச்சு. உங்கள்கிட்டலாம் இப்படி கடந்து தொண்டை தண்ணி வாங்கி கத்தணும் எனக்கு என்ன தலையெடுத்தா? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நிம்மதியாக இருக்கலாம்னு முடியுதா? ம், என் குடத்தை நானே எடுத்துகிட்டு போகிறேன். இனிமேல் எவ்வளோ என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. இந்த தெருவில் இருக்க எவ்வளோடையும் சேர்றதா இல்லை. எல்லாம் நல்லா காரியவாதி சந்தர்ப்பவாதியாக இருக்கீங்க. அக்கா அக்கா வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்க. நீங்கள் மட்டும் வார்த்தையை விடாதீங்க. ஆமாம், நீங்கள் மட்டும் என்ன சந்தர்ப்பவாதி காரியவாதிலாம் சொல்கிறீங்க? வயசுக்கு தான் மரியாதை கொடுத்துட்டு இருக்கோம், பார்த்து பேசுங்க. ஓ இல்லைன்னா என்ன பண்ணுவ? சொல்வியோ? ஆஹா, இப்படியே போனால் சண்டை பெருசாயிரும் போலயே, நம்ம குறுக்க பாயணும். ராக்கா அக்கா ராக்கா அக்கா கோவிக்காதீங்க அக்கா, கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. நாங்களாம் சின்ன பிள்ளைங்க தானே. ஆமாம், இவளுக்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க, நீ தான் சொல்லிக்கணும். எப்படி வாயாடுறாங்க ஒரு பெரிய மனுஷன் கூட இல்லாம? இல்லக்கா, எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகளை வீட்டில் இருக்கும்ல, அதான் எல்லாரும் அவசர அவசரம் வேலையை முடிச்சுட்டு போகணும்னு பார்க்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், எங்கள் வீட்டில் பிள்ளை குட்டி இல்லை பாரு, என்னமோ பண்ணுங்க. இனிமேல் நான் இங்கே தண்ணி பிடிக்க உங்க நீங்கள் இருக்கிறப்ப வரவே மாட்டேம்மா. ம், நேற்று சொன்னா இந்த அக்கா எப்படி கோவப்படுது பாரு மல்லிகா. அக்கா நீங்களும் ஒரு குடம் தானே, கொஞ்சம் அனுசரிச்சு போனா என்ன? ஆமாம், எப்போ பாரு இந்த அக்கா தான் இந்த தெருவுக்கு ஓனர் மாதிரி நடந்துக்கிறாங்க, நம்மளே அனுசரிச்சு போயிட்டு இருக்க முடியுமா? ஆமாம் மல்லிகா அக்கா, நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு தான் இன்னைக்கு ஒரு கை பார்த்துடலான்னு பேசி விட்டேன். சரி சரி விடுங்கம்மா, பெரியவங்க அப்படிதான் இருப்பாங்க. சரி ஆளுக்கு ஒரு குடத்தை பிடிச்சிட்டு அப்புறம் அந்த அக்கா வர சொல்லி நானே பேசிக்கிறேன். சரி சரி, காலையில மூடை ஸ்பாயில் பண்ண வேணாம், நான் ஒரு குடத்தை அடிச்சுட்டு பிடிச்சிட்டு போகிறேன். வருங்க.